Exercise 2.8ல 10th sum, prove that the values of fourth root of minus 1 r plus or minus 1 by root 2 into 1 plus or minus I அப்படின்னு ப்ரூவ் பண்ண சொல்லியிருக்காங்க. ஓகேவா? இத மாதிரி இருந்ததுன்னா நம்ம ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே என்ன செய்வோம்? இந்த ரூட்டுக்குள்ள இருக்க நம்பர் எடுத்துக்கோமா? -1. -1ங்கிறதுக்கு நம்ம போலார் ஃபார்ம் எழுதுனோம்னா r into cos theta plus i sin தீட்டான்னு வரும். அது கண்டுபிடிச்சாலும் நம்மளுக்கு இந்த ஆன்சர் தான் வரப்போகுது, ஐ சைன் பை. ஓகேவா? காஸ் பையோட வேல்யூ என்னது? -1. ஏன்னா -1 தான் இங்க ஆன்சரா இருக்கு. அதனால இந்த பாசிபிலிட்டி இருக்கு. டைரக்டா எழுதிக்கலாம். இல்லாட்டினா நீங்க என்ன செஞ்சுக்கலாம், இந்த மாதிரி எழுத தெரியலன்னா r into cos theta plus i sin தீட்டான்னு போட்டு ஆரோட வேல்யூ தீட்டாவோட வேல்யூ கண்டுபிடிச்சு நம்ம எழுதலாம். ஓகேவா? இது என்னது? -1 பிளஸ் 0 ஐன்னு அர்த்தம். ஓகேவா? அத மாதிரி கூட நம்ம கண்டுபிடிச்சு எழுதிக்கலாம். ஓகேவா? காஸ் பிளஸ் ஐ சைன் எழுதிக்கலாம். அங்க என்ன கேட்டிருக்காங்க? -1 whole power 1 by 4, அதாவது cos pi plus i sin pi whole power 1 by 4ன்னு அர்த்தம். இதை ஜென்ரல் டேர்ம்ஸா எழுதும் போது எப்படி எழுதிக்கலாம்? ஆங்கிள் எப்படி இருக்கும்? Cos pi plus 2k பைன்னு எழுதிக்கலாம் இல்லையா? In general. Okay, pi plus 2k pi whole power 1 by 4, where k belongs to Z, ஒரு இன்டீஜரை சேர்ந்தது k ஓட வேல்யூ. ஓகேவா? இப்ப பாருங்க, இதுல இந்த 1 பை 4ன்னு இருக்கு இல்லையா பவர், அது டிமாய்ஸ் படி நம்ம என்ன செஞ்சுக்கலாம், உள்ளார இருக்க ஆங்கிள் கூட மல்டிப்ளை பண்ணிக்கலாம். அப்ப என்ன ஆயிடும் நம்மளுக்கு? இங்க கூட பாருங்க, பைங்கிறது காமனா இருக்கு. அதனால என்ன ஆயிடும் எனக்கு? 2k plus 1 by 4 plus cos pi into 2k plus 1 by 4ன்னு எழுதிக்கலாம். என்னோட கே வேல்யூ எப்படி இருக்கும் அப்படின்னா, கேங்கிறது என்னது? இந்த நம்பர் என்ன இருக்கோ அத்தனை வேல்யூஸ் இருக்கு, 4 வேல்யூஸ் இருக்கு. ஆனா இதனோட வேல்யூ 1ல இருந்து ஆரம்பிக்கல, எதுல இருந்து ஆரம்பிக்குது? 0ல இருந்து. 0 1 2 3, மொத்தம் 4 வேல்யூஸ். இந்த 4 கே வேல்யூஸையும் இதை சப்ஸ்டியூட் பண்ணா என்ன கிடைக்க போகுது? எனக்கு ஆன்சர்ஸ் கிடைக்கும். அந்த ஆன்சர்ஸ் எப்படி இருக்கும்? இந்த பேட்டர்ன்ல இருக்கும். ஓகேவா? Cos of k is equal to 0 substitute பண்ணுங்க. Z is equal to எடுத்துக்கலாமா? இதை z is equal to cos of 2 into kங்கிறது என்னது? 0 plus 1 by 4 into pi plus cos of pi into 2 into 0 plus 1 by 4. ஓகேவா? அப்ப என்ன ஆயிடும் எனக்கு? 1 by 4, அதாவது pi by 4ன்னு இருக்கும். Cos pi by 4 plus I sin pi by 4. Cos pi by 4 ஓட வேல்யூ என்னது? 1 by root 2. அதே தானே sin pi by 4 இருக்க போகுது, I into I 1 by root 2. ஓகேவா?
அடுத்தது k is equal to 1 இருந்ததுன்னா z ஓட வேல்யூ இருக்கும் cos of k க்கு பதிலா 1. அப்ப என்ன ஆயிடும்? 3 pi by 4ன்னு ஆயிடும். ஓகே, கரெக்ட் தானே உங்களுக்கு? 2 into 1ங்கிறது 2, 2 plus 1ங்கிறது 3. So 3 pi by இங்க இருக்கிற 4. ஓகேவா? Plus I sin of 3 pi by 4. 3 pi by 4 நம்ம இதுக்கு என்ன சொல்லியிருக்காங்க? Plus or minus 1 by root 2 into 1 plus or minus i. அப்ப இந்த வேல்யூஸ் தான். ஒன்னு ஃபர்ஸ்ட் ரியல் பார்ட் பிளஸ், அடுத்தது இமேஜினரி பார்ட் பிளஸ், இந்த மாதிரி காம்பினேஷன்ஸ்ல தான் வரப்போகுது. ஓகேவா? ஆன்சர் அதே தான். இங்கன்னா பிளஸ் பிளஸ், இங்கன்னா மைனஸ் பிளஸ், அடுத்ததுக்கு என்ன வரப்போகுது? மைனஸ் மைனஸ், அடுத்ததுக்கு என்ன வரப்போகுது? பிளஸ் மைனஸ். இந்த மாதிரி காம்பினேஷன்ஸ்ல தான் வரப்போகுது. அப்ப பை பை 4ங்கிறது ஃபர்ஸ்ட் குவாட்ரண்ட்டை சேர்ந்தது, 3 பை பை 4ங்கிறது என்னது? செகண்ட் குவாட்ரண்ட்டை சேர்ந்தது. நீங்க அந்த பைக்கு 180 சப்ஸ்டியூட் பண்ணி வேல்யூ மல்டிப்ளை பண்ணீங்கன்னா என்ன கிடைக்க போகுது? 180க்கு உள்ளார இருக்கும். அப்ப செகண்ட் குவாட்ரண்ட்டை சேர்ந்தது. செகண்ட் குவாட்ரண்ட் என்னது? ஃபர்ஸ்ட் ரியல் நம்பர் பாசிட்டிவ். இப்ப minus 1 by root 2 plus I by root 2ன்னு வரப்போகுது. ஏன்னா செகண்ட் இமேஜினரிங்கிறது பிளஸ்ல இருக்க போகுது. ஈஸியா போட்டாச்சா? அதே மாதிரி பாருங்க, k is equal to 2ன்னு சப்ஸ்டியூட் பண்றேன். அப்ப z என்னவா இருக்க போகுது? காஸ் ஆஃப் கேக்கு பதிலா 2 சப்ஸ்டியூட் பண்ணீங்கன்னா 2 2 are 4, 4 plus 1 5. அப்ப 5 பை பை 4ன்னு கிடைக்கும். 5 pi by 4 plus I sin of 5 pi by 4. அப்ப என்ன கிடைக்கும்? 5 பை பை 4ங்கும் போது எந்த குவாட்ரண்ட்டை சேர்ந்ததா இருக்கும்? தேர்ட் குவாட்ரண்ட்டை சேர்ந்ததா இருக்கும். தேர்ட் குவாட்ரண்ட்ல ரெண்டுமே பாசிட்டிவ். அப்ப நம்ம என்ன செஞ்சிடலாம்? Minus 1 by root 2 minus I by root 2ன்னு எழுதிக்கலாம். ஓகேவா? அடுத்தது பாருங்க, k is equal to 3 substitute பண்ணுங்க. Z is equal to cos of 3 substitute பண்ண என்ன கிடைக்கும்? 3 2 are 6, 6 plus 1 7. அப்ப 7 pi by 4. 7 pi by 4னா எந்த குவாட்ரண்ட்டை சேர்ந்தது? ஃபோர்த் குவாட்ரண்ட்டை சேர்ந்தது. ஃபோர்த் குவாட்ரண்ட் என்னது? ரியல் பாசிட்டிவ், இமேஜினரி நெகட்டிவ். அப்ப ரியல் பாசிட்டிவ் போது 1 by root 2, imaginary negative போது மைனஸ் I by root 2. பாத்தீங்களா? இந்த காம்பினேஷன்ஸ்ல தான் எல்லாமே வந்திருக்கு. ஓகேவா? Therefore, fourth root of minus 1 or 1 by root 2 plus or minus 1 by root 2 into 1 plus or minus I is proved.